ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பிச்சிருந்தேன். இந்த வாரம் வந்து பதிமூணாவது வாரம் வந்துட்டோம். போன வாரம் பன்னெண்டாவது வாரம். அதுவுமே நல்லா சூப்பராக எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, பார்த்துருந்தீங்க, அப்புறம் கமெண்டும் பண்ணியிருந்தீங்க. அதுலேயும் ஒருத்தர் வந்து நான் இந்த பூஜை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யாராவது என்னோடய வீடியோ பார்த்துட்டு இந்த பூஜை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறேன். என்னென்னா, என்ன நம்ம நினச்சி நம்ம இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறோமோ அது வந்து ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. அதாவது எப்படி சொல்கிறது, தடை நீங்கிறதுக்காக தான் இந்த பூஜை நம்ம செய்கிறோம். அந்த தடையுமே வந்து ரொம்ப பெரிய தடையாக எதுவும் வரல, எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. யாருக்காவது அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும், ஆரம்பிக்கும் போதே வந்து ரொம்ப தடையாக இருக்குது. அதாவது எப்படின்னா, இப்போ வந்து நான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அந்த செயலை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் வந்துடும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் வந்து இந்த பூஜை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அந்த தடை வந்து கண்டிப்பாக இல்லாமல் பார்த்துக்கும் இந்த பூஜை வந்து செஞ்சோம்னாக்கா. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து அம்பாளோட ஆசீர்வாதத்தால் தான் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இந்த பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணி நிறைவாக செஞ்சு முடிக்கணும். அந்த மாதிரி எனக்கு வந்து எந்த வாரமும் தடையாக இல்லை. இந்த வாரம் வந்து பதிமூணாவது வாரம் வந்துட்டோம். இனி ஒரு மூணு வாரம் தான் இருக்குது. இந்த மூணு வாரம் வந்து சித்திரை மாதம், இது வந்து ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இல்லையா, அடுத்தது இந்த சித்திரை மாதத்துல இந்த பூஜை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தாமரை பூ பற்றி சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளுமே வந்து தாமரைப்பூ கிடச்சிதுன்னா நாங்கள் வந்து சரஸ்வதிக்கும் மகாலட்சுமிக்கும் தாமரைப்பூ வச்சுருவோம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யாருக்காவது தாமரைப்பூ கிடச்சிதுன்னா கண்டிப்பாக பூஜையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு வைபுன்றதை விட பணம் சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனைலாம் வரும்போது கொஞ்சம் தீர்க்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த அம்பாள் மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கும் போது அதை ஈஸியாக நம்ம சமாளிச்சிடலாம். தாமரைப்பூ வந்து மகாலட்சுமிக்கு இந்த மாதிரி பிங்க் கலர் வைங்க. அடுத்தது நான் வந்து வெள்ளை கலர் பூ ஒன்று வாங்குவோம். அது வந்து எதுக்குன்னா நாங்கள் சரஸ்வதிக்காக வச்சுருவோம். பாருங்கள், வெள்ளை கலர் தாமரை, அதுக்கப்புறம் பிங்க் கலர் தாமரை, அந்த ரெண்டு தாமரை தான் நாங்கள் ரெகுலராக வாங்குவோம். அதுவுமே விலை கம்மியாக இருக்கும் போது தான் ஒரு பூ வந்து பத்து ரூபான்னும் போது வாங்குவோம். அதுவே இருபது ரூபா முப்பது ரூபாலாம் இருந்தால் நாங்கள் வாங்க மாட்டோம். எங்கள் பட்ஜெட் வந்து அவ்வளோ வராது. கடவுளுக்கு தானே நம்ம வாங்கி எவ்வளோ வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்குமே பூஜையாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், நமக்குள்ளே என்ன நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு தான் செய்யணும்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி தான் இந்த நாங்கள் ஒரு வாரத்துக்கு இரநூறுபா ஒரு நூறுரூபா பட்ஜெட் போடுறோன்னா அதுக்குள்ளே இந்த பூக்கள்லாம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி நாங்கள் வந்து அம்பாளுக்கு, அதாவது சரஸ்வதிக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வச்சுருவோம். நீங்கள் யாராவது ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கோம், அதை வந்து சரி பண்ணவே முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும், அதாவது தாயாரும் ரெண்டு பேரும் சேர்ந்தா போல் இருப்பாங்க பெருமாள் கோயிலில். அந்த கோவிலில் இருக்கிற தாயாருக்கு வந்து இந்த தாமரை பூவை வாங்கி நீங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் கொடுத்துக்கிட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். எனக்குமே ஒரு தடவை அந்த மாதிரி நடந்தது, நானுமே ட்ரை பண்ணேன். அம் அதாவது தாயாரும் பெருமாளும் இருக்கிற கோவிலில் நீங்கள் கொண்டு போய் தாமரைப்பூ வந்து தாயாருக்கு கொடுங்க. ரொம்ப விசேஷமான ஒரு பரிகாரன்றதை விட ஒரு முக்கியமாக அது செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பண கஷ்டம் வந்து கொஞ்சம் குறையும். அது வீட்டில் நம்ம வீட்டில் பூஜை செய்யும் போதும் தாமரை பூ பயன்படுத்தலாம், கோவிலுக்குமே வார வாரம் கொண்டு போய் கொடுக்கலாம். அது வந்து என் கண் கூட நடந்த ஒரு உண்மை தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் குத்து விளக்கு பூஜைக்கு நம்ம வந்து திரியெல்லாம் போட்டு விளக்கேற்றிடலாம். இது வந்து குலதெய்வ பூஜைன்னு சொல்லுவாங்களே, வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம குலதெய்வத்தை வந்து பூஜை செஞ்சோம்னாக்கா நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் அதனுடைய பலனை வந்து முழுசாக கிடைக்கிறதுக்கு நம்ம குலதெய்வம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை எல்லாருமே எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். அது எந்த சாமியாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். எங்களுக்கு வந்து அம்பாள் தான், அதாவது கன்னி சப்த கன்னிமார்கள் தான் எங்கள் குலதெய்வம். இது சொல்லலாம்னு நினச்சி தான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த பூஜை தான் இந்த குத்து விளக்கில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அப்போ வார வாரமே நாங்கள் குத்து விளக்கு பூஜை பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் இப்போ காமாட்சி அம்மன் பூஜைக்கு நம்ம அம்பாளை ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இது வந்து பதிமூணாவது வாரம் இல்லையா, அதனால் பதிமூணு அகல் விளக்கு ஏற்றணும். இப்போ காமாட்சி அம்மனுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிடலாம். அம்பாளை வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இன்னமும் நான் ஒரு பெரிய படம் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து இன்னும் அம்பாளோட அனுமதி வரல. நான் வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வாங்கின்னு வந்து வச்சு நான் ஒரு ஒரு வாரமாவது பூஜையை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் காஞ்சிபுரம் போக நமக்கு வந்து இன்னும் வாய்ப்பு வரல. வரும்போது அங்கேருந்து ஒரு காமாட்சி அம்மன் படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை முடிச்சணும்னு நினைக்கிறேன். இன்னும் மூணு வாரம் இருக்குது. அதுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக காஞ்சிபுரம் போய் அந்த அம்மாவோட ஆலயத்திலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு வார பூஜையை முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப சின்ன படமாக இருக்குது இல்லையா? அதாவது சின்ன படமாக இருந்தால் கூட பலன் ஒன்று தான். பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பெரிய படமாக வாங்கி வைக்கணும்னு ஆசை தான் இருக்குது. ஏன்னா இந்த பூஜை பண்ணும்போது ரொம்ப நல்லாவே இருக்குது, மைண்டும் நல்லாயிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனி வர மூணு வாரங்கள் வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு விளக்காக வந்து அதிகப்படுத்திட்டு வரோம் இல்லையா? அப்புறம் இந்த மனை தான் வந்து போன வாரம் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அம்பாளுக்கு நான் வாங்கினேன். இந்த ப மனை மேலே தான் இப்போ அம்பாளோட படத்தை வச்சிடலாம். அதேமாதிரி அம்பாளுக்கு பூ வைக்கிறதுக்கு நான் வச்சு பார்த்தேன், அது ஒன்றும் செட் ஆகலை. அதனால் நான் கையிலேயே பூவாக கட்டி நூலில் கட்டி வச்சுட்டேன். அப்போ வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது பூவு. அதனால தான் இப்போ இந் இந்த பூஜையிலுமே காமாட்சி அம்மனுக்கு நம்ம தாமரை பூ கூட வைக்கலாம். ஆனால் படம் குட்டியாக இருக்கிறதுனால நம்மளால் நிறைய பூக்கள் வந்து வைக்க முடியல.
அதனால் இந்த சாமந்தி மட்டும்தான் அழகாக வைக்க முடியுது. மற்ற எந்த பூவுமே ஒரு நாள் அரளிப்பூ வச்சேன், அது நல்லா இருந்தது. என்னால் காலையில் பூ வாங்கிட்டு வந்து அப்போ தான் நாங்கள் பூஜை பண்ணணும். அதனால் பூ வாங்கிட்டு வந்து முன்னாடியே கொடுத்து அதை பூ கட்டி அம்பாளுக்கு வச்சு பூஜை பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் நான் அந்த உதிரி பூவிலே அப்படியே வச்சிடுறது, ரோஸோ இல்லை சாமந்தியோ வச்சிடுறது. இப்போ பாருங்கள், நான் ரோஸ் வைக்கிறேன். ஆனால் கீழே கீழே இப்போ நான் இந்த உதிரி பூவாக வைக்கும் போது சைடில் வந்து கீழே விழுந்துடுது. அதனால் என்ன பண்ணேன், திருப்பியும் கொஞ்சம் நேரம் வச்சு வச்சு பார்த்தேன், செட் ஆகலை. சரி மறுபடியும் நம்ம நூலில் கட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் அடுத்த ட்ரை வந்து நான் நூலில் கட்டி அப்படியே வச்சுட்டேன். இப்போ இந்த பூஜை வந்து அதாவது இன்னும் ஒரு மூணு வாரம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. இது வந்து நம்ம அம்பாளோட ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் நம்ம வந்து தொடர்ந்து பூஜை பண்ண முடியும். ஏன்னா போன வீடியோலேயே வந்து எனக்கு ஒரு மிஸ்டேக் இருந்தது. அது வந்து ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டாங்க. எப்படின்னா, அது போன வாரம் வந்து பன்னெண்டு வாரம் அகல் விளக்கு ஏற்றணும், பன்னெண்டு தீபம் போடணும். ஆனால் என்னோடய தட்டில் வந்து பதினோரு நெய் தீபம் தான் இருந்தது. நானே வந்து பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு ஒரு தடவை கவுண்ட் பண்ணி பார்க்குறேன், ஒரு அகல் விளக்கு வந்து குறைஞ்சிடுச்சு. அந்த வீடியோவிலுமே நான் வந்து அது ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தானே வாய்ஸ் ஓவர் கொடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். அப்போ நான் வந்து பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் நான் பூஜையை முடிச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டேன். அப்புறம் நான் வீடியோவில் அந்த ஏற்றதை வந்து நான் எடுக்கலை. அதனால் பூஜை முடிஞ்சதுனால அதை ஆஃப் பண்ணிட்டேன். கேமரா ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து நான் அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். இப்போ அம்பாளுக்கு சாமந்தி பூ வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த அகல் விளக்கை அடுக்கிடுவோம். அதாவது என்னென்னா, அது அந்த வீடியோவிலுமே நான் என்ன சொல்லேன், மறதி பற்றி தான் சொல்லியிருந்தேன். ஒரு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறேன்னா கவனமாக இருந்து செய்யணும்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் அம்பாள் வந்து ஒரு விளக்கு வந்து குறைச்சிட்டாங்க. அதாவது என்னை மறக்க வச்சுட்டாங்க. அந்த ஒரு பதினோரு விளக்கு தான் அதில் இருந்தது. ஆக்சுவலாக போன வாரம் வந்து என்னோடது பன்னெண்டு வாரம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம என்ன தான் நமக்குள்ளே வந்து சொல்லிக்கிட்டே நம்ம செய்யணும் செய்யணும் கரெக்டாக செஞ்சிடணும் செஞ்சிடணும்னு நினச்சிருந்தா கூட நம்மளோட பிறவி பயன் விதி பயன் ஒன்று இருக்கும். அது வந்து நம்மளை தடுத்துடுன்றது தான் இந்த வீடியோவில் போன வீடியோவில் நடந்த மிஸ்டேக்கு சொல்கிறேன். ஆனால் ஒரு சிஸ்டர் வந்து சூப்பராக கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் பதினோரு விளக்கு தான் ஏற்றிருக்கீங்க, ஆனால் பன்னெண்டாவது வாரம் சொல்கிறீங்க, பன்னெண்டு விளக்கு ஏற்றிட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து வீடியோவுக்காக சொல்லலை, நிஜமாவே நான் மறந்துட்டேன். ஒரு அகல் விளக்கு அதில் குறைவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் நான் எடுக்கலை அதை. அதனால் இந்த வாரம் பதிமூணாவது வாரம் கரெக்டாக நான் ஏற்றுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் அடுக்கிட்டு எண்ணி எண்ணி பார்க்குறேன். ஏன்னா பதிமூணு விளக்கு இருக்கா, ஏன்னா நம்ம போன வாரம் மாதிரி மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால பதிமூணு அகல் விளக்கு. அதே மாதிரி தான் நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு அகல் விளக்கு மறந்துட்டிங்கன்னா கூட பூஜை முடிச்சுட்டு கூட ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுடுங்க. ஏன்னா எல்லாமே அம்பாளுக்கு தெரியும். அந்த பூஜை ஆரம்பிக்க வைக்கிறதும் அம்பாள் தான், அதை கண்டினியூவாக நடத்த வைக்கிறதும் அம்பாள் தான், அதில் மறதியை ஏற்படுத்துகிறதும் அம்பாள் தான். எப்படி நமக்கு அபிராமி அந்தாதியில் சொல்லுவாங்க பார்த்தியா, அவர் வந்து தியானத்தில் இருக்கும்போது இன்றைக்கி வந்து பௌர்ணமி திதின்னு சொல்லிடுவார். ஆனால் அது அமாவாசை அன்னைக்கு. அதனால் அந்த மாதிரி நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் ஏதாவது ஒரு தெய்வம் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு மிஸ்டேக் பண்ண வச்சு அதுக்கப்புறம் சரி பண்ண வச்சுருவாங்க. இப்போ நான் அந்த மிஸ்டேக் இருக்க வச்சு தான் நான் அதை பற்றி உங்களோட பேசுகிறேன். அப்படி அதில் வந்து பதினோ ஒரு அகல் விளக்கு நான் கம்மியாக ஏற்றலைன்னா நான் அந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருந்திருக்காது. ஏன்னா தொடர்ந்து நான் பேசிகிட்டே போயிருப்பேன். ஒரு வேளை யாராவது யாராவது இல்லை, கண்டிப்பாக நிறைய பேர் ட்ரை பண்ணலாம் இந்த பூஜையை. அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது மறந்துடக்கூடாதுன்றது நான் சொ நான் போடுற விஷயம் கரெக்டாக பேசணுன்னு கூட எனக்கு வந்து ஒரு விளக்கு குறைவாக ஏற்ற வச்சு அதுக்கப்புறம் அதை பற்றி நான் பேசுகிற மாதிரி கூட நடந்திருக்கலாம். நான் அப்படி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பதிமூணு விளக்கு நல்லா த தட்டில் வந்து அகல் விளக்கை நல்லா எண்ணி எண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நெய்யை விட்டு நம்ம தீபம் ஏற்றுவோம். இதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. ஏன்னா என்னோடய பூஜை நேரமே கொஞ்சம் அதிகமாக தான் போகுது. ஏன்னா இதுக்கு எல்லா நம்ம நினைப்போம் அகல் தானே, அகல் விளக்கு டக்கு டக்குன்னு அகலை வச்சோமா நெய்யை விட்டோமா திரியை போட்டோமா ஏற்றுனோமான்னு. ஆனால் அப்படி இல்லைங்க, அது கொஞ்சம் டைம் எடுக்குது. இப்போது ஒரு ஒரு அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சோ அது அப்படியே அடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா அதிகப்படுத்திக்கிட்டே வரும்போது நமக்கு நேரங்களும் வந்து அதிகமாக தான் ஆகும். ஏன்னா இந்த பூஜை செய்யறது கொஞ்சம் பொறுமை அதிகமாக வேணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அம்பாளுக்கு நம்ம நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சா போதும். உண்மையிலே சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இன்னும் மூணு வாரங்கள் இருக்குது இல்லையா, இந்த மூணாவது வாரம் அந்த பதினாறாவது வாரம் வந்து ஒருத்தருக்கு வந்து நம்ம வஸ்திர தானம் செய்யணும். அது வந்து நான் உங்களுக்கு அந்த பதிமூணாவது வாரம் வரும்போது வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு அந்த வீடியோவில் எல்லா டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து நான் பூஜை செய்ய செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்ய போகிறேன்னு சொல்லலை, செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்பாளோட பலன் உங்களுக்கு முழுசாக கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயம் நம்மளோட போயிடக்கூடாது, அதை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு நமக்கு அந்த அந்த ஒரு மெச்சூரிட்டி இருக்கணும். ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறோன்னா அது கண்டிப்பாக நல்லதாக ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்கணும். அதாவது புரிகிற மாதிரியும் இருக்கணும், அதில் ஒரு யதார்த்தம் இருக்கணும், அது நடைமுறையில் சாத்தியமாக ஆகக்கூடிய விஷயமா சொல்லணும். பக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வாயில் வரதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. அந்த விஷயத்தை அவங்க உணர்ந்து அனுபவித்து கண்குளிர பார்த்து அதை வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு அவங்க அந்த பக்தியில் வந்து ஈடுபட்டு அந்த செயலை செஞ்சால் மட்டும்தான் அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணுன்றது என்னோடய கருத்து. என்னோடய இந்த பூஜை வந்து நான் ஒரு விஷயத்துக்கு தான் ஆரம்பித்தேன். ஆனால் அது ரொம்ப சூப்பராக அது எனக்கு வந்து இப்போயே சொல்லிடணுன்னு ஆசையாக தான் இருக்குது இதனுடைய பலனை. ஆனால் பூஜை முடிஞ்ச பிறகு தான் சொல்லணுன்றது தான் அது ஒரு கரெக்டான ஒரு விஷயம் இல்லையா? சில பேர் அப்படி தான் கொஞ்சம் தெரிஞ்சவொடனே அதை முழுசாக சொல்லிடுவாங்க. ஆனால் அது முழுமை அடைஞ்சிட்டு சொல்லும்போது இன்னும் நல்லா இன்னும் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அடைஞ்சதுக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் இன்னும் ஒரு மூணு வாரம் இருக்குது. அந்த மூணு வாரம் மூணாவது வாரம் முடியும் போது, அதாவது பதினாறாவது வாரம் முடியும் போது நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் இந்த பூஜை வந்து எனக்கு பலனை கொடுத்ததுன்றதை நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக ரொம்ப நீட்டாக சொல்லித்தரேன். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. அழகாக எப்பவும் போல் வீடை தொடச்சிட்டு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இந்த பூஜை வந்து காலையில் செய்யுங்க. காலையில் செஞ்சிங்கன்னா தான் இதுக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி முழுக்க வீடு ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பூஜைன்னாவே காலையில் செஞ்சால் தான் அதுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ ஈவினிங் செஞ்சோம்னாக்கா அந்த நாள் முழுக்க முடிஞ்சிடுது இல்லையா? அதுக்கப்புறம் ஈவினிங் பூஜை பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு ஒரு ஆறு மணிக்கு பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு என்ன ஆமாம் ஆறு மணி நேரம் தான் இருக்கும் வெள்ளிக்கிழமை. அதுக்குள்ளே அடுத்த நாள் பிறந்துரும் இல்லையா? அப்போ சனிக்கிழமை வந்துடும். அதனால் இந்த வீடு முழுக்க நம்ம வெள்ளிக்கிழமை பூஜைன்னும் போது காலையில் பண்ணிங்கன்னா வீடு முழுக்க நமக்கு அந்த பாசிட்டிவ் அந்த வைப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் ஒரு பெரிய விஷயத்தை செஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். இப்போ எப்படி திருவிழாக்கள்லாம் வந்து நாள் முழுக்க திருவிழா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த திருவிழா நாள் வந்தாவே கோவிலில் வந்து அவ்வளோ ஜனங்கள், அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு மக்கள்லாம் வந்து வந்து போயிட்டுருப்பாங்க. அப்போ அதுக்கு இணையாக நம்ம வீடை வந்து பூஜை அறையில் காலையில் பூஜை செஞ்சிட்டிங்கன்னா ஈவினிங்கில் அந்த அந்த காலை நாள் முழுக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து வேலைக்கு போகிறவங்க காலையிலே முடிச்சுட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. பட் வீட்டில் இருக்கிற வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தான் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். என்ன சரி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பூஜை பண்ணிக்கலான்னு. அது அப்படி கிடையாது. காலையில் பண்ணி பாருங்கள். நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் இல்லைங்களா, நானே வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக தான் நாங்கள் காலையில் பூஜை செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடிலாம் ஈவினிங்கில் தான் செய்வோம் பூஜை. நானே ஈவினிங் தான் பூஜை பண்ணியிருக்கேன். ஆனால் அப்போ இருந்த குடும்ப சூழ்நிலை விட இப்போ ரொம்ப நல்லாவே இருக்கோம் நாங்கள். அப்போது ஒரு முன்னேற்றம் வரணுன்னும் போது நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கிற ஒரு விஷயம் அந்த ஆன்மீக பக்தின்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக நம்ம வீடு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகணுன்னு முடிவு பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சு பாருங்கள். வேறு லெவலில் நீங்கள் மேலே வந்துடுவீங்க. நான் தினம் கோவிலுக்கு போகிறேன், தினம் கடவுளை பார்க்குறேன்றதை விட வீட்டில் வந்து நீங்கள் அந்தளவுக்கு ஒரு பக்தியை செயல்படுத்தி பாருங்கள். அதுக்குரிய பலன் வந்து ரொம்ப நல்லாவே கிடைக்கும். இப்போ நம்ம அகல் விளக்கை ஏற்றினோம் பாருங்கள். பதிமூணு விளக்கு மறுபடியும் மறுபடியும் நான் எண்ணி பார்க்குறேன். வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போதே எண்ணி பார்க்குறேன் கரெக்டாக இருக்கா, ஏன்னா மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி இந்த பூஜையிலுமே நாங்கள் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோம். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நானே சொல்லிடுறேன், எதுக்கு நீங்கள் வேறு அதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறத விட. எப்போவுமே நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இந்த பூஜை ஆரம்பித்ததுலேருந்து அதுக்கு முன்னாடியுமே வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் தேங்காய் உடச்சி பூஜை பண்ணுறது எங்களோட பழக்கம். அதை வந்து நாங்கள் கரெக்டாக ரெகுலராக செஞ்சிட்ருந்தோம். ஆனால் இந்த வாரம் பதிமூணாவது வாரம் எங்கள் வீட்டில் தேங்காய் இல்லைன்றதே நான் மறந்துட்டேன். தேங்காய் எடு பூஜைக்கு முன்னாடி இருக்கா இல்லையான்னு பார்க்கணுன்றதே நான் மறந்துட்டேன்.
பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு பார்க்குறோம் தேங்காய் இல்லை வீட்டில். அதனால் என்ன பண்ணேன்னா சரி சொல்லிவிட்டு நாங்கள் பூஜையை முடிச்சுட்டு அவர் வெளில அனுப்பி கடையிலேருந்து வாங்கின்னு வந்து அதுக்கப்புறம் நாங்கள் தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம். அது வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாமே ஒரு டெஸ்ட்டு தான். இவங்க வந்து இதை கரெக்டாக செய்கிறாங்களா இல்லையா அப்படின்றது தான் டெஸ்ட்டு. அந்த மாதிரி பூஜைன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒன்று தெரிஞ்சுது, இனிமேல் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், என்னால் வந்து அந்த பக்கம் போய் ஏற்றணும், ஆனால் கை மறைக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏற்றிட்டுருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், இனி அகல்கள் வந்து அதிகமாக ஆக நம்ம விளக்கு ஏற்றுறது கை சுட்டுடும், அந்த உள்ளெல்லாம் போய் ஏற்றணும். அதனால் என்ன பண்ண, அதே மாதிரி இதை அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு அகல் விளக்காக தான் ஏற்றிருக்கேன் நான். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி ஊதுவத்தி எடுத்து நம்ம ஏற்றிடுவோம், அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஏற்றும் போது கையில் படாமல் இருந்தது. அதனால் அதை வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அப்புறங்க என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப thanks. எல்லாம் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய பூஜை வீடியோ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் குக்கிங் வீடியோவோ இல்லை மற்ற எந்த வீடியோ போட்டாலும் பார்க்குறதில்ல. ஓகே, உங்கள் விருப்பம் தானே. இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பிடிச்சி பார்க்குறீங்க, அதனால் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. க நிறைய பேர் இப்போ கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இனி இனி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், கரெக்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் இந்த பூஜையும் அடுத்தடுத்து பார்த்துட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பிறகு இதோட முழு பலனை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஐடியா வரும்போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் நானும் என்ன பண்ணுறேன்னா அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். இந்த பூஜை முடிஞ்சிடும் இல்லையா இன்னும் மூணு வாரத்தில், அதுக்கப்புறம் வேறு என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மறுபடியும் மறுபடியும் thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்க, பாய், thank you. இதுக்கப்புறம் வர கிளிப்பிங்கெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிடுங்க. Okay, bye, thank you.